ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? மாலை வணக்கம். எல்லோரும் என்ன பண்ணுறீங்க? டீ குடிக்கிறீங்களா? இங்கே செம மழைங்க. அப்படியே பார்த்தா அப்படியே ரோடே தெரியலிங்க. அந்த அளவுக்கு சரியான மழை தட்டி எடுத்துருச்சுங்க. நம்மளுக்கு தான் இங்கே காற்றடிச்சாலே கரண்ட்டு போயிருங்களா. அப்படி இருக்கும்போது மழை பெய்யும்போது சொல்லவா வேணும், கரண்ட்டு போய் போய் வருதுங்க. ஏற்கனவே பையன் ஃபோனில் சரியாகவே சார்ஜே ஏற மாட்டேங்குதுங்க. இப்போ தாங்க ஒரு 2 மாதம்தான் இருக்கு போய் பின்னு போயிடுச்சுன்னு சொல்லி மாற்றினேங்க. அப்புறம் புதுசாக சார்ஜர் வாங்கிட்டு வந்து போட்டேங்க. இது என்ன கருமம்னே தெரிய மாட்டேங்குதுங்க. அன்னாடி இதுக்கு ஏதாவது ஒன்று போயிட்டே இருக்குதுங்க. அப்புறம் நைட்டு பார்த்தீங்கல்ல, பிறந்த நாளுக்கு வீடியோ எடுக்கலாம்னு இவங்க அப்பா ஃபோன் தான் சார்ஜோடு இருந்ததுங்க. சின்னவன் ஃபோனு சார்ஜே ஏறாது, பெரியவன் ஃபோனு பேக் கேமரா வேலை செய்யாதாமாங்க. அப்புறம் நம்ம என்ன தாங்க பண்ண முடியும்? அப்படி இருந்து நான் வீடியோ எடுத்தேங்க. எடுக்க எடுக்க ஃபோன் வந்துருச்சுன்னு கொடுக்க மாட்டேங்கிறாங்க இவங்க. பெரியவைய ஃபோன் வந்துருச்சுன்னு ஓடிட்டானுங்க. வீடியோ எடுக்கிறக்கே நிற்க மாட்டேங்கிறானுங்க. இதுக்கு பெரியவன் எங்கேயோ வெளியே போயிட்டான். நான் வர்ற வரைக்கும் அவ்வளோ நேரம் காத்திருந்தேங்க. காத்திருந்து ஒரு சந்தோஷமாக ஒரு நாள் கொண்டாட முடியுதுங்க நம்மளால். ஐயோ ஆண்டவனே. அப்புறம் இவங்க அப்பா அப்படித்தான் இந்த கேக் வெட்டணுன்னையுமே எனக்கு ஃபோனை கொடு ஃபோனை கொடுன்னு ஒரே ரகளைங்க. ஃபோன் வீடியோ எடுக்கிறக்கே விட மாட்டேங்கிறாங்க. எனக்கு ஃபோனை கொடுன்னு. அப்பவும் லாஸ்ட் அப்படி இருந்தும் நான் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கிறேன். கொஞ்சம் தான் எடுத்துகிட்டு தரேன், நான் ஒரு ஷார்ட்ஸ் வீடியோவுக்கு மட்டுமா போடுற மாதிரி எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறேங்க. இதில் குறுக்க குறுக்க சின்னவன் வந்து வம்புழுத்துக்கிட்டே இருக்கிறானுங்க என்கிட்ட. வீடியோ 2-3 தடவை அழிச்சு விட்டேங்க. அழிச்சு விட்டு அழிச்சு விட்டு நான் எடுக்கும் போதெல்லாம் வீடியோ முடியும் போது வந்து ஏதாவது குதர்க்கமாக பேசுகிறானுங்க. அப்புறம் அந்த வீடியோ எப்படிங்க அப்லோட் பண்ணுறது? லொல்லுங்க, சரியான லொல்லு. எங்கள் வீட்டில் இருக்க மூணுமே வாலுதாங்க. இவங்க அப்பாவையும் சேர்த்தி தான் சொல்கிறேங்க. எங்கள் அப்பா படுத்துக்கிட்டு ஃபோன் கொண்டாரியா இல்லை வந்து பிடுங்கிட்டு வர்றதான்னு கேட்குறாங்க. இதுக்கெல்லாம் தாங்க ஒரு முடிவு கட்டணுன்னு நானும் குழுவில் பணம் எடுத்து நம்ம இது வாங்கலான் இருக்கிறேங்க ஃபோனு. இப்போ எல்லாம் இருக்கிற இன்னும் கட்ட வேண்டியது கிடக்குதுங்க. அது எல்லாத்தையும் ஒட்டுக்கா கட்டி முடிச்சுட்டு கணக்கு முடிச்சுட்டு புதுசாக பணம் எடுத்து நம்ம ஒரு ஃபோன் ஒன்று வாங்கிட்டு பையனுக்கு கொஞ்சம் ஸ்கூல் ஃபீஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்குதுங்க கட்ட வேண்டியது. அதுக்கு கொஞ்சம் நம்ம கொஞ்சம் பணம் கொடுத்தர்லாம் அப்படின்னு நான் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறேங்க. அது சீக்கிரமாக கட்டி முடிச்சுட்டு பணம் எடுத்து எப்படியுமே அடுத்த மாதமும் வண்டி கட்ட வேண்டியது வருங்க. அப்புறம் அதுக்கு அடுத்த மாதம் ஃபுல் அமௌண்ட்டும் கட்டி கணக்கை முடிச்சுட்டு நான் ஃபோன் வாங்க போகிறேங்க. என் ஃபோன் வந்துருச்சுன்னு வைங்க, நான் பாட்டுக்கு வீடியோ எடுக்கலாங்க. யாருங்க என்னை கேட்க முடியும்?
ரொம்ப ஓவருங்க. ஏனுங்க நம்ம வீடியோ போடுறோம். எனக்கு இப்போ தான் கொஞ்சம் பேர் சப்ஸ்கிரைபரெல்லாம் ஒவ்வொருத்தராக வர வர எனக்கும் ஒரு ஆர்வமாக இருக்குதுங்க வீடியோ போடணுன்னு. அவங்களுக்கெல்லாம் நம்ம இன்னும் நல்ல நல்ல வீடியோ வெளியிலையெல்லாம் போய் நம்ம வீடியோ எடுத்துகிட்டு வந்து போடணும், அவங்க எல்லோரும் சந்தோஷமாக பார்த்து நம்மளுக்கு சப்போர்ட் கொடுக்கணுன்னு நான் நிறையா என் மனசில் ஆசையே வந்துருச்சுங்க. முதல்லையெல்லாம் கூட யார் பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் என்னால் முடிஞ்சதை போட்டேங்க. இனி நல்லா போடணுங்கிற ஒரு எண்ணம் எனக்கு வந்துருச்சுங்க. ஆனால் ஃபோன் இல்லை. ஒரு 1.5 மாதங்க. அப்புறமா இப்போ சின்னவன் ஃபோன் எடுத்துகிட்டு போனால் இந்த ஃபோன் நாங்கள் பேசிகிட்டு இருக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த ஃபோனை எடுத்துகிட்டு போனேன்னு வைங்க, வீடியோ எடுக்க எடுக்க நின்று போகுதுங்க அப்படியே. அப்போ நின்று போகும்போது நம்ம மறுபடி வீடியோ நம்ம எடுத்த வீடியோ கூட உள்ளே போய் பார்க்க முடியாதுங்க, அப்படியே நிற்கிங்க அது. அதனாலேயே எனக்கு இந்த ஃபோனை எடுத்துகிட்டு நம்ம அவ்வளோ தூரம் பஸ் ஏறி இறங்கி டவுன் பஸ்ஸாக பார்த்து போகிறோங்க. அப்போ ஃபோன் சரியில்லாமல் போய் அங்கே போய் நம்ம வீடியோ ஃபுல்லாக எடுக்க முடியலனா என்னங்க பண்ண முடியும்? அவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு போனதெல்லாம் வேஸ்ட்டாக போயிடுமில்ல. அதனால் இன்னும் ஒரு 1.5 மாதங்க இல்லைன்னா மீறினா 2 மாதம், அதுக்கு மேலே டக்குன்னு நான் ஃபோனை வாங்கிடுவேங்க. அதுக்கப்புறம் நல்ல நல்ல வீடியோவாக நான் போடுவேங்க கண்டிப்பாக. நேற்று அதுதாங்க அவசர அவசரமாக ஃபோனை கட் பண்ணுங்க. இவங்க அப்பா வந்ததுன்னா என்னை திட்டுங்க, அப்புறம் திட்டி வெடுக்குன்னு பிடுங்கிட்டு வருவாங்க. அதனால் அவங்க வர்றதுக்கு முன்னாடியே ஃபோனை ஆஃப் பண்ணிடலான்ட்டு இங்கே அங்கே உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தேங்களா. இவங்க அப்பா இங்கே வரும்போதே ஃபோனை அதுக்கு தான் டக்குன்னு ஆஃப் பண்ணிவிட்டு நான் அப்புறம் பேசுகிறேங்க அப்படின்னு சொன்னேன். கோச்சிக்காதீங்க. பார்த்தீங்களா அந்த ரவுடி அம்மாவை நேற்றெல்லாம் எப்படி முந்தா நாளும் ஒரே சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்கல்லங்க. பசங்க போனோன்னையும் பார்த்தீங்கல்ல எப்படி இன்றைக்கி வீடியோலாம் ஒத்துமையாக உட்காந்து. அந்த பசங்க போயிட்டா இவங்க எப்பவும் போல் ஜாலியாக இருக்கிறாங்க. பாவங்க உண்மையாக அதெல்லாம். இந்த மாதிரி பொம்பளைகளுக்கு தாங்க குழந்தைகளை ஆண்டவன் தூக்கி கொடுக்குறாங்க. எத்தனையோ பேர் குழந்தைகள உள்ளங்கையில் வச்சு தாங்கி வளர்த்துற தாய்க்கு எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. நான் அவங்களுக்கெல்லாம் அந்த வரத்தை கொடுக்காம இந்த மாதிரி கழிச்சட பொம்பளைகளுக்கெல்லாம் கொடுத்து என்னங்க ஒரு பிரயோஜனம் சொல்லுங்கள். இதே அந்த குழந்தை இல்லாமல் நல்ல தாய்ங்க எத்தனை பேர் இருக்கிறாங்க. அவங்களுக்கு கொடுத்து அந்த குழந்தைங்க எல்லாம் அவ்வளோ நல்லா பார்த்துப்பாங்க. ஆண்டவனையும் தப்பு தாங்க சொல்லணும், வேறு என்னங்க பண்ண முடியும்? இந்த மாதிரி ஆளுகளுக்கெல்லாம் எதுக்குங்க சொல்லுங்கள். பாவம் அந்த பசங்க அது இருக்கும்போது சண்டை போட்டு அடிதடி போட்டுக்கிறாங்க. போன பிற்பாடு ஒத்துமையாக இருக்கிறாங்க. அந்த குழந்தைங்க கையில் ஃபோனாக இருக்குது, நம்ம வந்தாலே நம்ம அம்மாவுக்கு பிரச்சனைன்னு தான் அந்த பசங்க நினச்சிக்கிட்டு இருக்குது. போன பிற்பாடு ஜாலியாக இருக்கிறது அதுக்கெல்லாம் பார்க்கவா போகுது. என்னமோ போங்க.
பார்த்தீங்கன்னா இந்த மனைவிங்கிறவங்களையும் சொல்கிறேங்க, அந்த அம்மாவும் அப்படித்தான் எதுலேயோ பெரிய பிரச்சனையில் போய் மாட்ட போகுதுங்க. அது மட்டும் நல்லா தெரியுது. ரொம்பவுமே தன்னிலை மறந்து சுற்றிக்கிட்டு இருக்குதுங்க. இதெல்லாம் எங்கே போய் முடிய போகுதோ தெரியல. என்னங்க பண்ணுறது? நாளைக்கு கொஞ்சம் பேசுகிறேங்க. இது நின்று போயிருமோன்னு ஒரு பக்கம் இதாக இருக்குது. அப்புறம் எனக்கு அந்த அந்த கவின் அந்த பையனை பற்றி பேசுனதுக்கு நிறையா பேர் எனக்கு சப்போர்ட் கொடுத்தீங்க, ரொம்ப சந்தோஷங்க. ஆமாங்க, உண்மையாலுமே அந்த பையனை பார்க்கும்போது எனக்கு என் பையன் மாதிரி தாங்க தெரிஞ்சுது. அந்த பொண்ணு மனசுலைங்க அந்த பேசும்போது ஒரு சொட்டு கண்ணீர் கூட வரலைங்க. என்ன தான் வீட்டில் மிரட்டி பேச வச்சாங்கனாலும் அந்த பதட்டம் ஒரு வேதனை இருக்குமில்லங்க, அதெல்லாம் எதுவுமே அந்த பொண்ணுக்கிட்ட இல்லைங்க. அதுதாங்க எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது அந்த பொண்ணை பேசுனதுக்கு காரணம். எப்படி யாருன்னே தெரியாத நம்மளுக்கெல்லாம் அந்த பையனை பார்த்தோன்னே அவ்வளோ ஒரு அழுகாச்சி வந்தது. ஆனால் கூட பழகி 7-8 வருஷமாக கூட பழகுன பொண்ணு எப்படி இன்றைக்கி அந்த பையனுக்கு இப்படி ஒரு கொடுமை நடந்திருக்குது. நாங்கள் ஒரு அழுதுட்டு கூட அந்த பொண்ணுனால் பேச முடியாதுங்க. சொல்லுங்கள், என்னத்தைங்க சொல்கிறது? சரிங்க, நான் நாளைக்கு வந்து மறுபடியும் வீடியோ போடுறேங்க. இது நீ சார்ஜு கரண்ட் இருக்கும்போது கொஞ்சம் போட்டு வைக்கிறேங்க. சார்ஜே ஏற மாட்டேங்குதுங்க. என்னங்க பண்ணுறது? தைக்கிறதும் கொஞ்சம் இருக்குதுங்க. கொஞ்சம் தைச்சா கரண்ட்டு போகவும் வரவுமே இருக்குது. வரும்போதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் உட்காந்து தைச்சிருக்கிறேங்க. சரிங்க, நான் பார்ப்பேங்க. சுத்தமாக எந்த வீடியோவுமே வெளியில் போய் போடாமலும் இருக்க முடியாது. பக்கத்தில் எங்கேயாவது நான் கோயிலுக்கு போய் வீடியோ எடுத்து போடுறேங்க. சிவன் மலை போயிட்டு வந்த வீடியோ இருக்குதுங்க. அது ரெடி பண்ணணும் அந்த வீடியோ. சரி, அது அப்புறமா போடுறேங்க நான். நாளைக்கு வருங்க, இன்றைக்கி நைட்டு. ஏன்னா வந்து உங்கள் அப்பா ஃபோன் கொடுத்தாதான் அதில் தான் வீடியோ எடுத்துருக்குறேங்க நான். அந்த ஃபோனு அப்புறம் நான் தூங்குறதுக்கு முன்னாடியே அவங்க அப்பா தூங்குனாங்கன்னா நான் எடுத்து அது கொஞ்சம் இந்த ஜாயிண்ட் ஓடுறதெல்லாம் போட்டு நான் அப்லோட் பண்ணுவேங்க. இவங்க அப்பா தூங்கவே இல்லைங்க. அதுக்குள்ளே நான் போய் தூங்கிட்டேன். அவர் காலையில் நான் எந்திரிக்கும்போது பையனை 6:30 மணிக்கு 7 மணிக்கு வேனு, 7:20க்கு வேனு, 7 மணி 7:10ங்கும் போது சாப்பாடு ரெடியாக இருக்கணும். அந்த வேலையை பார்க்குறதே இருக்குது. நம்ம எங்கேங்க போய் நம்ம ஃபோன் எடுத்து பார்க்குறக்கு நேரம் இருக்குது. சரிங்க, நான் நாளைக்கு மறுபடியும் வந்து பேசுகிறேங்க. ஓகேங்க, பாய்ங்க. நிறையா ஃப்ளாஷ்பேக் கதை இருக்குது, நிறையா பேசுகிறதுக்கு விஷயம் இருக்குதுங்க. ஓகேங்க, இன்றைக்கி இது நின்றுச்சுன்னா உங்களுக்கு பாதியிலேயே அப்படியே அப்படியே நின்று போகுதுங்க. எனக்கே கஷ்டமாக இருக்குதுங்க, முழுசாகவே பேச முடிய மாட்டேங்குதுன்னு. ஓகேங்க, இதே குறுக்கு குறுக்க என்னமோ வருதுங்க. ஓகேங்க, பாய்.